அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தொழுகை ஷால் தான் வந்திருக்கு. அதுதான் வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாகவே தொழுகை ஷால் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இதுக்கு முன்னாடி நூற்றி இருபத்தஞ்சி ரூபான்னு சொல்லி போட்டிருந்தோம். அந்த ஷால் வந்து எல்லாமே காலியாயிடுச்சு அல்ஹம்துலில்லான்னு. இப்போ வந்து உங்களுக்கு நூறுரூவாயில தான் வந்திருக்கு. ஏன் சிஸ்டர் ரேட் ஏற்றிட்டீங்க, நீங்கள் நூறுரூவாக்கே போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதனால் நூறுரூவா ஷால் வந்து இப்போது வாங்கியிருக்கோம். இன்ஷால்லா நான் காமிக்கும் போது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பிடிச்சதை நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் ஃபோன் பண்ணுங்கள். நிறையா சிஸ்டர் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். எஸ்டி கொரியரில் போட்டுருவோம், உங்களுக்கு ரெண்டு மூணு நாளில் கிடச்சிரும். இப்போ நம்ம பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்துக்குவோம் வெளியில். எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபோன் பண்ணாமல் எல்லாரும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போடுங்க. ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. வாட்ஸ்அப்லேயும் கால் பண்ணாதீங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். இப்போ நான் இதுலேருந்து ஒரு ஒரு கலராக காமிக்கிறேன். ஒரு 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 டிசைன்லேயும் ஒரு ஒரு கலர் காமிக்கிறேன். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு மாடல் இருக்குது. நாலு மாடல் வந்திருக்கு. நாலுலேயும் உங்களுக்கு ஒன்று ஒன்று நான் காமிக்கிறேன். ஒரு ஒரு கலர் எடுத்து காமிக்கிறேன்.
செம்மையாக காற்றடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காற்று. கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக சூப்பராக இருக்குது. வெயிலும் இல்லாமல் மப்பாவே காற்றோட செம்மையாக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நானே ஸ்டாண்டில் வச்சு எடுக்கிறதுனால இந்த மாதிரி எடுக்கிறேன். ரெண்டு மீட்ரு ஷால். இந்த ஷால் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்ரு காட்டன் ஷாலு. நைட்டிக்கு தொழுகைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீளம் வந்து ரெண்டு மீட்டர் இருக்கும், அகலம் ஒரு மீட்டர் இருக்கும். ஓகே, இப்போ வாங்க நான் வந்து ஒரு ஒரு மாடலாக நான் காமிச்சிடுறேன் கலர். இது பார்த்தீங்கன்னா ரோஜா பூ மாதிரி ஃப்ளவர் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு போட்டிருக்கு. ஷால் ஃபுல்லாக வந்து இந்த டிசைன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஷால் பிரித்து காட்டுறேன். ரெண்டு மீட்ரு வந்து உங்களுக்கு அகலம் இருக்கும், சாரி ரெண்டு மீட்ரு நீளம் இருக்கும், ஒரு மீட்ரு வந்து அகலம்.
இந்த சாலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூவா வரும். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் எட்டு சால் எடுக்கலாம். ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க. நீங்கள் எட்டு சால் வரைக்கும் எடுக்கலாம். ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். இதில் இந்த ஒரு கலரு. இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபோனில் வந்து ஒரு கலராக தெரியுது. இது நாவப்பழ கலர். இது நேவி ப்ளூ. சூப்பராக இருக்குது பாருங்க, நேவி ப்ளூ கலர். இந்த சாலோட ரேட்டு நூறுரூவா வரும். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் எட்டு சால் வரைக்கும் எடுக்கலாம். ஐம்பது ரூபா வரும் ஷிப்பிங் சார்ஜ். இது வந்து ஒரு க்ரீன் கலர், ஆயில் க்ரீன் சொல்லுவாங்களா அந்த க்ரீன். இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலர். சூப்பராக இருக்கு பாருங்க. காட்டன் சால் தான். இதை வந்து நீங்கள் தொழுகைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ளூ கலர். அடுத்த மாடல் பார்ப்போம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நான் பழைய பழைய வீடியோலாம் போட்டிருப்பேன் பாருங்க. இது வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, நிறையா பேர் பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நான் திரும்பி வருமா என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ மறுபடியும் வந்திருக்கு. சால் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி இலை இலையாக வந்துடும். இது வந்து ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு அப்புறம் ஒயிட் இருக்கு, கலந்த மாதிரி இருக்கு. இது ரெட் கலர், ரெட். இந்த சாலோட ரேட்டு நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வந்துடும். நீங்கள் எட்டு சால் வரைக்கும் எடுக்கலாம். ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். ஒரு சால் எடுத்தாலும் ஷிப்பிங் ஐம்பது வரும். நீங்கள் எட்டு சால் வரைக்கும் எடுத்தாலும் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். இது ரோஸ் கலர், ஸ்கை ப்ளூ, சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து இந்த பிஸ்தா கிரீன், ஃபோனில் ஒரு கிரீன் கலரில் தெரியுது, நல்லா இருக்கு பார்க்க. அடுத்த மாடல் பார்ப்போம். இதுவும் வந்து ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம். சூப்பராக வந்து சேல் ஆகுச்சு. சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து ரெட்டு, ரெட் வித் ஒயிட்டு. சாலோட நீளம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்ரு, அகலம் ஒரு மீட்ரு இருக்கும். இந்த சாலோட ரேட்டு நூறுரூவா. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு ஆர்டர் போட்டுக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது.
நான் காமிக்கும் போதே அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். ஃபோன் பண்ணாதீங்க, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். அடுத்த மாடல் எஸ்டி கொரியரில் போட்டு விட்ருவோம். உங்களுக்கு ரெண்டு மூணு நாளில் கிடச்சிரும். மறுநாளே கிடச்சிரும். நான் வந்து டைம் ரெண்டு மூணு நாள் சொல்லுவேன். மறுநாளே கிடச்சிரும்னு சொல்லி அப்புறம் கிடைக்கலன்னா நீங்கள் மறுநாளே சொன்னீங்களே கிடைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி கோச்சிக்குவீங்க. அதனால ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு டைம் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்த மாடல், சூப்பராக இருக்கு பாருங்க. பிங்க் நைட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தொழுகைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் உடம்பு வெயிட்டாக இருக்கிறவங்க, குண்டாக இருக்கிறவங்க புர்காக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. Black colour, navy blue colour, red colour. இப்போ நான் ஒரு ஷால் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நல்ல பெரிய ஷால். ஷால் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ரெண்டு மீட்ரு இருக்கும், அகலம் ஒரு மீட்ரு இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க, மெசேஜ் மட்டும் போடுங்க. அப்புறம் ரிப்ளை பண்ண கொஞ்சம் டைம் ஆச்சுன்னா ஏதாச்சும் வேலையாக இருப்பேன், அதனால டைம் ஆகும், கோச்சிக்காதீங்க. நான் பார்த்துட்டு எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். யாரும் ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் போட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. இன்ஷால்லா இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, டாட்டா, பாய்.